கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை உபாகமம் 28:7. ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். சத்துருக்கள் ஒரு வழியாக வந்து ஏழு வழியாக ஓடி போயிடுவாங்களாம். இனி உங்கள் முன்பாய் சத்துருக்கள் எழும்பி நிற்பதில்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் அவர்களை எல்லாரும் துரத்தி போடுவார். உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உன் முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா. அவர்கள் முறியடிக்கப்படுவார்கள். உங்கள் கையில் சத்துரு ஒப்பு கொடுப்பார். அதனால் இன்றைக்கு யாரும் அவங்களை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவன் இனி கொடியேற்றுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். தேவன் இன்றைக்கு பெரிய காரியங்களுக்கு செய்வார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உனக்கு விரோதமாக யாரும் எழும்பி நிற்க முடியாது. இந்த நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம், துன்பம், துக்கம், துயரம், கண்ணீர் எல்லாம் உங்களை விட்டு ஓடி போகுது. ஏனென்றால் ஒரு வழியால் ஏழு வழியாக ஓடி போகுது. யாரும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே சித்தம் என்று சொல்கிறார். தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி அவர் கரத்தை நீட்டியிருக்கிறார். அதனால் பயப்படாதீங்க. சத்துருக்களை முறியடிக்கப்படும்படி நம்ம கையில் ஒப்பு கொடுப்பார். இன்றைய தினம் சத்துரு உங்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவான். அதனால் பயப்படாதீங்க. ஏழு வழியாக ஓடி போயிடுவாங்க. அதனால் விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்க. இந்த நாள் முழுவதும் தேவனுடைய கரம் உங்களோடு இருக்கும். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.